எல்லாருக்கும் வணக்கம். நான் அர்ச்சனா தாமரைக்கனி. இன்று கதை சொல்ல போறேன் தொகுப்பின் பதினைந்தாவது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த கதையின் தலைப்பு சட்டை. இவ இது பிரபல எழுத்தாளர் கிருஷ்ணன் நம்பி அவர்களால் எழுதப்பட்ட ஒரு சிறுகதை. இந்த சட்டை சட்டைன்ற தலைப்பிலே தெரியுது, இது ஒரு சட்டை பற்றிய கதை தான். சட்டைன்றது நம்மளுக்கு ஒரு சாதாரண விஷயம். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், ஏதாவது ஒரு விழாக்கள் அப்படின்னா நம்ம சாதாரணமாக ஒரு சட்டை, புது சட்டை ஒன்று வாங்கி நம்ம போட்டுப்போம். ஆனால் இந்த மாதிரி இந்த கதையோட கதாநாயகன் ஒரு சட்டை கூட வாங்க முடியாத ஒரு ஏழ்மையின் பிடியில் இருக்கிறவர் இந்த சட்டையை எப்படி வாங்குறாரு, எப்படி பண்றாரு, அதை வாங்கினாரா இல்லையான்றதை தான் இந்த கதை மையமாக வச்சு எடுத்திருக்காங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். சட்டை. இந்த ஒரு அழகான ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ஒருத்தர் முத்துசாமின்ற ஒருவர் வசிச்சுட்டு வராரு. அவருக்கு அவருக்கு வந்து சுப்பம்மான்ற ஒரு மனைவியும் மூன்று பிள்ளைகளும் இருக்காங்க. மூன்று மகன்கள். மூத்த மகன் வந்து அருணாச்சலம். இப்படி அவங்க மூணு பேரும் வசிச்சுட்டு இருக்காங்க. அந்த அவரோட வீட்டு அவர் வந்து என்ன பண்றாருன்னா ஒரு கணக்கு கணக்கு பிள்ளை வேலை பார்க்குறாரு. அந்த கிராமத்துல வந்து அவர் எப்படி இருப்பாருன்னு பார்க்க பார்க்கறதுக்கு எப்படி இருப்பாருன்னா, கீழே வந்து ஒரு வேஷ்டி கட்டியிருப்பாரு, மேலே வந்து ஒரு பனியன் மட்டும் போட்டு மேலே ஒரு துண்டு போட்டிருப்பாரு. இப்படிதான் அவர் எப்பவுமே இருப்பாரு. ஆஹ் ஏன்னா வந்து அவர்கிட்ட சட்டை வாங்குற அளவுக்கு வசதியும் இல்லை, காசும் இல்லை. அதனால வந்து அவர் அந்த மாதிரி ஒரு தோற்றத்துல இருப்பாரு. அந்த ஊர்ல வந்து எப்படின்னா, இன்னும் அவருக்கு கீழே இருக்கிறவங்க கீழே வேஷ்டி மட்டும் தான் போட்டிருப்பாங்க, மேல எதுவும் சட்டை போட்டிருக்க மாட்டாங்க, துண்டு மட்டும் போட்டிருப்பாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்களோட கம்பேர் பண்ணும்போது இவர் ஓகேவா இருப்பாரு. இப்படி இவர் இருந்துட்டு இருப்பாரு. இவர் ஒரு கணக்கு பிள்ளைன்றனால அவருக்கு வந்து ஏத்த மாதிரி அந்த சட்டையும் தேவைப்படலை, அவருக்கு அந்த தொழிலுக்கும் தேவைப்படலை. அதனால இவர் எப்பவுமே எந்த ஃபங்க்ஷன் போனாலும் சரி இப்படிதான் போவாரு. வேலைக்கு போகும்போதும் இப்படிதான் போயிட்டு இருப்பாரு. ஒரு நாள் வந்து அவருடைய வீட்டுக்கு, அவருடைய கிராமத்துல அவரோட குடிசையில் அவர் இருக்கும்போது அவருடைய வீட்டுக்கு வந்து ராஜாராமன் ஒருத்தர் வராரு. அவர் வந்து யாருன்னா அவருடைய சின்ன வயசு தோழன். இவரும் அவரும் ஒன்னாதான் படிச்சிருப்பாங்க. ஆனா ஐந்தாம் வகுப்பு வரை மட்டும் இவர் முத்துசாமி படிச்சு அங்கே அப்பவே நிறுத்திட்டு இருப்பாரு. அஹ் அந்த ஐந்தாம் வகுப்புக்கு மேல அந்த ராஜாராமன்றவர் நல்லா படிச்சு அவர் ஒரு நல்ல தொழில்ல இருப்பாரு. அதனால வந்து பக்கத்து ஊர்ல ஒரு மிராசுதாரரோட பெண்ணை வந்து அவர் திருமணம் செய்ய போறாரு. அந்த திருமணத்தோட பத்திரிகையை தான் அவர் எடுத்துட்டு வந்திருப்பாரு. அந் தன்னுடைய நண்பன், பாலிய நண்பனை வந்து அழைக்கிறதுக்காக அவர் வந்திருப்பாரு. அவர்கிட்ட வந்து நீ என்னுடைய திருமணத்துக்கு கண்டிப்பா வந்துடணும், அஹ் காலையில எட்டரை மணிக்கு கல்யாணம், நீ எட்டரை மணிக்கு முன்னாடியே வந்துடணும், நீ வரலன்னா நான் கல்யாணத்தையே நிறுத்திடுவேன் அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப வலியுறுத்தி நீ கண்டிப்பா வரணும்னு சொல்லிட்டு போயிருப்பாரு. இவருக்கு வந்து இப்ப என்னன்னா, நம்ம ஊர்ல இருக்கிற ஃபங்க்ஷன், இங்க வேலைக்கு போற இடம், இது வரைக்கும் ஓகே, நம்ம சட்டையே போடாம போனோம். இப்போ வந்து வெளியூர்ல ஒரு மிராசுதாரர் வீட்டோட மாப்பிள்ளை இவர் தன்னுடைய நண்பன், நம்ம எப்படி இப்போ சட்டை போடாம இந்த கல்யாணத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பத்திலே இருக்காரு. வேலைக்கு போகும்போதும் வரும்போதும் சாப்பிடும் போதும் தூங்கும் போதும் இப்படி எல்லா இடத்துலயுமே இந்த சட்டையை பத்தி அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. நம்ம எப்படி இருப்போம், எப்படி இந்த சட்டையை எடுத்து போடுவோம், நம்ம கிட்டதான் சட்டை இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. ஒரு நாள் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கும் வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்துட்டு படுத்துட்டு இருக்கும்போது நடு பாயில படுத்து தூங்கிட்டு இருப்பாரு. அப்படி தூங்கும்போது முதுகுல ஏதோ கடிக்கிற மாதிரி இருக்கும். எழுந்து எடுத்து பார்த்தா மூட்டை பூச்சி. இந்த வீட்டுல எதுவுமே இல்லைன்னு நினைச்சேன், மூட்டை பூச்சி இருக்கா அப்படின்னு யோசிப்பாரு. அப்ப பாருங்க அவரோட வறுமை எப்படி இருக்கும்னு. அந்த வீட்டுல வந்து மூன்று பசங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு முதல் மகன் வந்து ஒரு அருணாச்சலம், அவர் ஒரு ஓரமா படுத்திருப்பாரு. இன்னும் மீதி இருக்கிற ரெண்டு பிள்ளைகள் வந்து ஒரே ஒரு தலகாணியை வச்சு அதுல ரெண்டு பேரும் தலை வச்சு படுத்திருப்பாங்க. அவங்க அம்மா வந்து ஒரு சுப்பம்மா, அவங்க வந்து ஒரு அவங்களோட மனைவி, அவங்க வந்து ஒரு பலகையை மரப்பலகை வந்து தலைக்கு வைத்து படுத்திருப்பாங்க. அந்த வீட்டுல மொத்தமே ரெண்டே ரெண்டு தலைகாணி தாங்க. ஒரு தலையணை வந்து அந்த பசங்க ரெண்டு பேரும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இன்னொன்னு வந்து இவர் படுத்திருப்பாரு. மொத்தமே ரெண்டு தலைகாணி தான் இந்த வீட்டுல. அப்ப பாருங்க, அந்த வீட்டுல வறுமை எவ்வளோ ஒரு தலைவிரிச்சு ஆடுற மாதிரி ஒரு சூழ்நிலை. அவருடைய மாச சம்பளமே வெறும் முப்பத்தஞ்சு ரூபாய் தான். அதை வச்சுதான் அவர் மூணு பிள்ளைகளையும் பார்த்துட்டு அவங்க மனைவியும் பார்த்துக்கிட்டு இவரும் இருக்காரு. இதுல போக்குவரத்து செலவெல்லாம் இருக்கு. அதனால இவரு வெளியில எங்கேயுமே போறதும் இல்லை வர்றதும் இல்லை. அப்படி நைட்டு படுத்துட்டு இருக்கும்போது இப்படியே யோசிச்சு பாக்குறாரு, நம்ம எப்படி இந்த கல்யாணத்துக்கு போறது, நம்ம நண்பன் வேற நம்மள கண்டிப்பா வரணும்னு வேற சொல்லியிருக்கான், கண்டிப்பா போகணுமே அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது அவரோட மனைவியை பாக்குறாரு. அவங்க பகலெல்லாம் வேலை செஞ்சு ரொம்ப டயர்டா படுத்துட்டு இருக்காங்க. தன்னுடைய பிள்ளை அருணாச்சலம் தலைக்கு தலகாணி கூட வைக்காம ஒரு ஓரமா செவத்தொட்டி படுத்துட்டு இருக்கான். ஆஹ் நம்ம எவ்வளவு ஒரு வறுமையான சூழ்நிலையில இருக்கோம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது பேசாம ஒரு அஞ்சு ரூபாய் யார்கிட்டயாவது கடன் வாங்கி ஒரு சட்டை வாங்கி கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துட்டா என்ன அப்படின்னு யோசிப்பாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவரே யோசிப்பாரு, அந்த முத்துசாமி, நம்ம அஞ்சு ரூபாய் ஒரு செலவு பண்ற அளவுக்கு ஒரு எவ்வளவு இப்படி யோசிச்சோம், ஒரு குடும்பஸ்தனா இருந்துட்டு அஞ்சு ரூபாய் கடன் வாங்குறதுன்றது எவ்வளவு பெரிய ஒரு தவறு. நம்ம மாச சம்பளமே முப்பத்தஞ்சு ரூபாய் தான், அதை வச்சுதான் நம்ம குடும்பத்தையே நடத்துறோம். இப்படி சட்டைக்காக அஞ்சு ரூபாய் செலவு பண்றது எப்படி நம்மளுக்கு சரி சரி கிடையாது இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு குடும்பஸ்தனா நம்ம கரெக்டா இருக்கணும் அப்படின்னு யோசிச்சு படுத்துருவாரு. அப்படியே யோசிச்சு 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 தன்னை மீறி தூக்கம் வந்துரும். இதை கிருஷ்ணன் நம்பி எப்படி சொல்லியிருப்பாருன்னா, ஏழைகளுக்கு இருக்கிற ஒரே ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா அவங்களுடைய தூக்கம் மட்டும்தான், தூக்கத்துலதான் அவங்க நிம்மதியா இருப்பாங்கன்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அது ரொம்ப டச்சிங்கா இருக்கும் அந்த லைன்ஸ் எல்லாம். இப்படியே அவர் நல்லா தூங்கிடுவாரு. தூங்கினதுக்கு அப்புறம் காலையில எந்திரிப்பாரு. எந்திரிச்சு சுப்பம்மா கிட்ட சொல்லுவாரு, என்னுடைய நண்பன் கல்யாணத்துக்கு வேற போகணும், எப்படி போறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லும் போது சட்டை இல்லாமே போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க. சட்டை இல்லாம எப்படி போக முடியும், அது ஒரு மிராஸ்தாரர் வீட்டு கல்யாணம், அது நம்ம கிராமமா இருந்தாலும் பரவாயில்ல, பக்கத்து கிராமம், இதுல எப்படி நான் அப்படி போக முடியும், என்னுடைய நண்பனுக்கு அது மரியாதையா இருக்காதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருப்பாரு. பரவாயில்லைங்க, ஏதோ ஒண்ணு பண்ணிக்கலாம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சுப்பம்மா மனசை தேத்தி அவங்கள அனுப்புவாங்க. அப்போ போயிட்டு அந்த குளத்துல பக்கத்துல இருக்கிற குளத்துலதான் அவர் குளிப்பாரு. அப்படியே குளத்துல குளிச்சுட்டே இருக்கும்போது யோசிக்கிறாரு, எங்கேயாவது இருந்து ஒரு சட்டை இப்ப இந்த தண்ணியில மிதந்து வந்தா நம்மளுக்கு கிடைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு நம்ம ஏன் அவர் அப்படி யோசிக்கிறாருன்னா, இதுக்கு முன்னாடி அவருக்கு வந்து ஒரு மோட்டார் சைக்கிள்ல ஒரு பேக் கிடைக்கும். அந்த பேக்ல வந்து ஒரு பட்டு கரைவேட்டி வச்ச ஒரு ச வேஷ்டி கிடைச்சிருக்கும். அதை வந்து அவர் எப்பயாவது திருமணத்துங்கள்ல யூஸ் பண்ணுவாரு. அதனால அதே மாதிரி ஒரு சட்டை கிடைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிப்பாரு. பாருங்க, ஒரு வேட்டி சட்டைக்கெல்லாம் எவ்வளவு யோசிக்க வேண்டியது இருக்கு.
அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருப்பாரு. யோசிச்சுக்கிட்டே அவர் வீ வீட்டுக்கு போயிடுவாரு. வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் நான் வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி வேலைக்கு போவாரு. இப்படியே அதை இதை பத்தியே நாளும் பகலுமா யோசிச்சுட்டே இருக்காரு. இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு திருமணத்துக்கு, நாளைக்கு திருமணம். அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது தன்னுடைய மனைவி கிட்ட மறுபடியும் வந்து புலம்புறாரு. அஹ் அப்ப அதை பார்த்து அவர் வந்து அதை பார்த்து அவங்க மூத்த மகன் வந்து என்ன சொல்றாருன்னா, அப்பா இந்த தகரப்பெட்டி இருக்கு இல்லையா, அதுல ஒரு சட்டை இருக்குப்பா, வெள்ளை சட்டை அப்படின்னு சொல்றாரு. வெள்ளை சட்டையா, நம்ம வீட்டுல எப்படி சட்டை அப்படின்னு அவர் சொல்லும்போது ஆஹ் சுப்பம்மா சொல்றாங்க, அதாங்க உங்க தங்கச்சி கல்யாணத்துக்கு உங்களுக்காக உங்க அப்பா ஒரு சட்டை தைச்சு கொடுத்து அது உங்களுக்கு பத்தாம போய் நீங்களும் கோவப்பட்டு அதை தூக்கி வீசிட்டீங்களே, அந்த சட்டையை எடுத்து வச்சேங்க, எப்பயாவது நம்மளுடைய மூத்த மகனுக்காவது கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்றாங்க. அதை எதுக்கு எடுத்து வச்ச, அது எதுக்குமே உதவாத சட்டை, அது தேவையில்லாத சட்டை, அதை தூக்கி வெளியே வீசாம அதை வேற எடுத்து வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் உடனே அவர் கோவப்படுறாரு முத்துசாமி. அந்த பையன் சொல்றான், அப்பா அது ஒரு தடவை நீங்க போட்டு பாருங்களேன், உங்களுக்கு சரியா இருக்கும் அப்படின்னு சொல்றான். அது எனக்கு அப்பவே பத்தலப்பா, அது தேவையில்லை, அதை தூக்கி வெளியே வீசுங்க, அதை எதுக்கு அதை வேற எடுத்து வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்றாரு. அஹ் இல்லப்பா எனக்காக ஒரே ஒரு முறை போட்டு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது அஹ் மனசே இல்லாம முத்துசாமி அந்த சட்டையை வாங்கி போட்டு பாக்குறாரு. போட்டு பார்க்கும்போது சட்டை கொஞ்சம் தொலை தொலைன்னு தான் இருக்கு. சட்டை நல்லா சரியா போயிடுச்சு அவருக்கு. அவருக்கு ஒரே சந்தோஷம், அப்பா நாளைக்கு எப்படியாவது கல்யாணத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க மனைவியும் அவங்க மகனும் அப்படியே சோகமா அவரை பாக்குறாங்க. ஏன் அவங்க சோகமா பாக்குறாங்கன்னா, அவங்க மனைவிக்கு வந்து என்னன்னா, முன் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த சட்டை தைச்சோம், அப்போ வந்து தன்னுடைய கணவனுக்கு இந்த சட்டை பத்தவே இல்லை, அவங்க தங்கையோட கல்யாணத்துக்காக தைச்சது, அவங்க அப்பா தெரியாம அளவில்லாம தைச்சிட்டாரு, அந்த சட்டை அப்போ என்னுடைய கணவனுக்கு பத்தவே இல்லை, அப்போ அவர் அவ்வளோ திடகாத்திரமா இருந்திருக்காரு, இந்த வல் வறுமையும் இந்த ஏழ்மையும் எங்களை எவ்வளவு இதுல ஆழ்த்தி இருந்தா இந்த சட்டை வந்து லூஸ் ஆகுற அளவுக்கு என்னுடைய கணவன் வந்து இப்படி இளைச்சு போயிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழு அழுதுகிட்டே அப்படியே ஒரு கண்ணீர் துளி விடுறாங்க. அது வந்து இந்த கதையை படிக்கிற எல்லாருடைய மனதையுமே கொஞ்சம் கரைச்சிருக்கும். ஏன்னா அவருக்கு வந்து சட்டை கிடைச்சிருச்சு, கல்யாணம் நாளைக்கு நடக்க போகுது, அதுக்கு நம்ம போயிடுவோம், நம்மளுக்கு ஒரு சட்டை இருக்குன்னு சந்தோஷப்படுறாரு. ஆனா தன் மனைவியும் மகனும் தன்னுடைய அப்பாவுடைய நிலை இப்படி இருக்கே, இப்படி ஆயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க. அந்த மாதிரி இந்த ஒரு கதையை இவங்க முடிச்சிருப்பாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்மளுக்கு நம்ம சட்டை ஒரு ட்ரெஸ்ன்றத ஒரு ஆடம்பரம் ஆடம்பரத்துக்காகவும் நம்மளுடைய சந்தோஷத்துக்காகவும் நம்ம ஈஸியா வாங்கிடுறோம், அதை யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி ஏழ்மையில இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அப்படி நம்ம யூஸ் பண்ணிட்டே தேவையில்லைன்னு தூக்கி போடுற பொருட்களை வந்து இந்த மாதிரி யூஸ் யூஸ் பண்றதுக்கு வாங்குறதுக்கே வழி இல்லாதவங்களுக்கு எல்லாம் கொடுக்கலாம்.